வணக்கம் தோழர்களே நான் உங்க தமிழன் சக்தி சம்பவம் ஒன்று பாண்டிய நாட்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் மிக சிறந்த முறையில ஆட்சி செய்து வந்தார் ஒரு சமயம் அவருடைய அரண்மனையில இருந்த எல்லா குதிரைகளும் வயசானதால நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே நலிந்து போய் காணப்பட்டன இத கவனிச்ச மன்னர் இனிமே இந்த மாதிரி குதிரைகள் நமக்கு பயன்படாது நல்ல ஆரோக்கியமான திடக்காத்திரமான குதிரைகளை குதிரைகளா பார்த்து வாங்க வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு செய்யறாரு ஆனா அந்த மாதிரி

மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்கு மிகவும் விருப்பமான ஒருத்தரா ஆகிறாரு வாங்கும் திருப்பெருந்துரை அப்படிங்கிற ஊருக்கு வந்து சேர்ந்தாரு அங்க ஒரு சிவன் கோயில பார்த்ததும் உள்ள போய் சாமி தரிசனம் பண்றாரு அப்போதான் அந்த கோயில் எந்த அளவுக்கு சிதிலமடைஞ்சு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்கிறாரு அத பார்த்ததும் அவரால் தாங்கிக்கவே முடியல சிவபக்தியில் தன்னையும் மறந்து தான் வந்த வேலையும் மறந்து அந்த ஊர்லயே தங்கி குதிரைகள் அரசன் பொற்காசுகளை எல்லாம் கோவில் திருப்பணிக்காக செலவழிக்க ஆரம்பிக்கிறாரு என்னடா இது குதிரையும் காணோம் வாங்க போனவனையும் காணோம் அப்படின்னு மன்னன் தன் ஒற்றர்களை அழைத்து விசாரித்து வரும்படி அனுப்பி வைத்தார் ரெண்டு நாட்கள்ல திரும்பிய ஒற்றர்கள் மாணிக்க வாசகர் குதிரைகளை வாங்காம அங்க உட்கார்ந்து கோவில் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க இத கேட்டதும் மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் அடைந்த கோபத்திற்கு அளவே இல்ல உடனே ஒரு ஓலையை எழுதி அத ஒற்றர்கள் கையில கொடுத்து அனுப்புறாரு ஒற்றர்கள் அந்த ஓலையை எடுத்துட்டு போய் மாணிக்க வாசகர்கிட்ட நீட்டுறாங்க அந்த ஒற்றர்களை பார்த்ததும் தான் நாம யாரு எதுக்காக இந்த ஊருக்கு வந்தோம் அப்படிங்கிற விஷயமே மாணிக்க வாசகருக்கு நினைவுக்கு வர அவசர அவசரமா அந்த ஓலையை பிரிச்சு படிச்சு பாக்குறாரு அதுல மாணிக்க வாசகா நீ உடனே குதிரைகளுடன் நாடு திரும்பாவிட்டால் உனக்காக மரணம் பரிசாக காத்துக்கொண்டிருக்கும்னு எழுதியிருந்துச்சு அதை பார்த்து பதறிய மாணிக்கவாசகர் தன் மடியில் கட்டியிருந்த அரசர் கொடுத்த பொன் முடிச்ச அவிழ்த்து பார்க்கறாரு ஆனா அதுல ஒரு பொற்காசு கூட மீதி இல்ல ஐயோ ஈசனே பரம்பொருளே என் அப்பனே இப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னு செய்வதறியாது திகைத்துப் போய் நின்றார் மாணிக்கவாசகர் சம்பவம் இரண்டு ஒரு சமயம் கண்ணியே இல்லாம வற்றி கிடந்த வைகை ஆத்துல திடீர்னு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுது இதனால கரை உடைந்து ஊருக்குள்ள வெள்ளம் வரும் அபாயம் உண்டானது இத பார்த்த காவலர்கள் ஓடி போய் மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் கிட்ட விஷயத்த சொல்றாங்க உடனே மன்னன் தன் குடிமக்களுக்கு ஆற்றோட கரை மட்டத்தை உயர்த்த ஆணையிடுறாரு அதன்படி அரசாங்க அதிகாரிகள் ஆத்தோட பலவீனமான கரை பகுதிகளை அளந்து பாண்டிய நாட்டு மக்களுக்கு தனித்த

பெரிய சிவபக்தையான அவங்க தினமும் தான் சமைக்கும் முதல் புட்ட சொக்கநாதருக்கு படைச்சதுக்கு அப்புறமா தான் மீதிய விற்பனை செய்வாங்க இப்படி வாழ்ந்துட்டு வந்த வந்தி பாட்டிக்கும் ஆற்றின் கரையை உயர்த்தணும் அப்படின்னு ஒரு பாகம் பிரித்து வழங்கப்பட்டது ஆனா அதை கேட்டதும் இந்த வந்தி பாட்டி ரொம்பவே மனசுடைஞ்சு போறாங்க நானே ஒரு வயசான கிழவி என்னால நடக்க கூட முடியல இந்த அரசாங்க ஆணைய நிறைவேற்ற எனக்கு பிள்ளை குட்டின்னு யாருமே இல்ல இந்த ஒன் இந்த வயசுல எப்படி போய் கரமட்டத்தை உயர்த்த முடியும் இப்ப எனக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிய நான் உயர்த்தல அப்படின்னா அரசனுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவேனே ஐயோ அப்பனே சொக்கனாதா இப்ப நான் என்ன செய்வ அப்படின்னு வந்தி பாட்டியும் திகைத்து போய் நின்றாள் இப்படி ஒரு பக்கம் மாணிக்க வாசகர் என்ன செய்யறதுன்னு தெரியாம சிவபெருமான உள்ள சம்பந்தம் என்ன குதிரை வாங்க போன மாணிக்க வாசகராலதான் வைகை ஆற்றில் பெரும் வெள்ளமே வந்தது அப்படின்னு நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா ஆச்சரியங்களின் உச்சத்திற்கே சென்று சிவபெருமானின் திருவளையாடலை கண்டு ரசிப்போம் வாங்க வணக்கம் டோன் வடேன் டோன் வரவேறும் நான் உங்கள் தமிழன் சக்தி அரசர் குதிரைகள் கேட்டு ஓலை அனுப்பியதை பார்த்ததும் கோவிலுக்குள்ள ஓடி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம சிவபெருமானை மனமாற நினைத்து அழுது புலம்பினார் மாணிக்கவாசகர் அப்போ அங்க ஒரு அசிரீரி கேட்டுச்சு மாணிக்கவாசகா பயப்படாதே உடனே நீ உன் நாட்டுக்கு புறப்படு ஆவணி மாதம் மூல நட்சத்திர நாள்ல குதிரைகள் அரண்மனைக்கு வந்து சேரும் அப்படின்னு உன் மன்னரிடம் போய் சொல்லு அப்படின்னு சிவபெருமான் அசிரீரியாக ஒழித்தார் அதை கேட்டதும் மாணிக்கவாசகர் வாசகர் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்ல உடனே நாடு திரும்பி சிவபெருமான் சொன்ன மாதிரியே ஆவணி மாதம் மூல நட்சத்திர நாள்ல குதிரைகள் வந்து சேரும்னு மன்னர் கிட்ட சொல்றாரு அத கேட்டதும் மன்னர் சமாதானம் அடைஞ்சிருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள மாணிக்கவாசகர் எங்க நம்மள ஏமாத்துறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் ஆட்கொண்டது இருந்தாலும் சரி காத்திருந்துதா பாப்போமே அப்படின்னு நினைச்சு அமைதி காத்தார் சிவபெருமான் உரைத்த அந்த மூல நட்சத்திர நாளும் வந்துச்சு வரப்போகும் புது குதிரைகளை வரவேற்க ஏற்பாடுகள் எல்லாம் பிரமாதமாக செஞ்சிருந்தாரு மன்னர் காலை மதியமாகுது மதியம் சாயங்காலமாகுது ஆனா குதிரைகள் வந்த பாடில்ல என்னடா இது அப்படின்னு மன்னர் காவலர்களை எல்லை வரை அனுப்பி குதிரைகள் வருதா அப்படின்னு பார்த்துட்டு வர சொல்றாரு சற்று நேரத்தில் திரும்பிய காவலர்கள் பார்த்துட்டோம் மன்னா குதிரைகளும் வரல கழுதைகளும் வரல அப்படின்னு சொல்றாங்க அவ்வளவுதாங்க படு கோபமா தன் அரியணையில் இருந்து எலும்பிய அரிமர்த்தன பாண்டியன் நேரா போய் மாணிக்க வாசகரை சிறையில் தள்ளி ஒரு இரும்பு கம்பியை கொண்டு தாக்குறாரு வாங்கிய ஒவ்வொரு அடிக்கும் சிவநாமத்தை சொல்லி கதறினார் மாணிக்க வாசகர் திருப்பெருந்துள்ள காட்டுப்பகுதிகளில் இருந்த அனைத்து நரிகளையும் பரிகளாய் மாற்றினார் ஈசன் அதாவது குதிரைகளா மாத்தினாரு சிவகணங்களை எல்லாம் குதிரைகளை வழிநடத்தும் சேவகர்களாக மாத்தினார் தன் பக்தனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா வெறும் சிவகணங்களை மட்டும் அனு வைப்பாரா என்ன தானே ஒரு குதிரை வியாபாரியாக உருவெடுத்து ஒரு வெள்ளை குதிரையின் மேலேறி பார்வையால் கணக்கிட முடியாத எண்ணிக்கை கொண்ட பெரும் குதிரைப்படை புடைசூழ மதுரையை நோக்கி விரைந்தார் எம்பெருமான் அந்த காட்சியை பார்த்த காவலர்கள் ஓடி போய் மன்னர் கிட்ட விஷயத்தை சொல்றாங்க திடுக்கிட்ட மன்னன் வாசலுக்கே சென்று குதிரைகளை வரவேற்றார் உடனே மாணிக்க வாசகரை சிறையில் இருந்து விடுவித்து சகல மரியாதையுடன் சபைக்கு அழைத்து வந்து தனக்கு சமமான சிம்ம அவரை அமர வைத்து கௌரவித்தார் அப்போ குதிரை வியாபாரியாக வந்த சிவபெருமான் மன்னரை பார்த்து உமக்கு சேர வேண்டிய அனைத்து குதிரைகளும் வந்துவிட்டன சரி பார்த்து பெற்றுக் கொள்ளவும் பதிக்கப்பட்ட ஒரு விலை உயர்ந்த பட்டாடையை பரிசாக குதிரை வியாபாரி கிட்ட கொடுக்கிறாரு ஆனா குதிரை வியாபாரி அத வாங்காம வாசகரின் ரத்த காயங்கள் நிறைந்த முகத்தை உற்று நோக்கினார் பின் அரிமர்த்தன பாண்டி பார்த்து புன்னகைத்து அந்த ஆடையை தன் கையால வாங்காம குதிரை சவுக்கு குச்சிய நீட்டி அதன் மூலமாக பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினார் அந்த குதிரை வியாபாரி இறுதியாக நம்மள பார்த்து புன்னகைத்தானே அந்த புன்னகைக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு அவருக்கு தோணிச்சு அவர் நினைச்ச மாதிரியே அன்று இரவு அரண்மனை கொட்டகையில கட்டி வைக்கப்பட்டிருந்த அனைத்து பரிகளும் மீண்டும் மாறி மற்ற குதிரைகளை கடித்து குதிர ஆரம்பித்தன அதை பார்த்த அரண்மனை காவலர்களும் ஓடினாங்க நரிகள் புகுந்ததால் மக்கள் தெரிச்சு ஓட இந்த விஷயம் மன்னர் செவிகளை எட்டியது கடும் கோபம் கொண்டார் அவர் மாணிக்க வாசகர் தான் ஏதோ மாய வித்தைகள் செஞ்சு நல்லா நம்மளை ஏமாத்தி இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாரு இதனால மாணிக்க வாசகரை மறுபடியும் பிடிச்சு கடுமையா தண்டிக்கிறாரு இந்த முறை தன் காவலர்களை வச்சு வற்றி போன வைகை ஆற்றில மாணிக்கவாசகரின் ஆடைகளை அவிழ்த்து அவரை கட்டி போட்டு அந்த கொதிக்கும் சுடுமணல்ல தள்ளி புரட்டி எடுக்கிறாரு பாண்டிய மன்னனெங்கும் பரவிய அந்த நேரத்திலும் விடாம சிவநாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டே கதறினார் மாணிக்கவாசகர் பக்தனின் கதறல் ஈசனுக்கு கேட்காமல் இருக்குமா என்ன சுடுமணலில் புரண்டு தவிக்கும் மாணிக்க வாசகரை காப்பாற்ற பல ஆண்டுகளாய் வற்றி கிடந்த வைகை ஆற்றில் கட்டுக்கடங்காத காட்டாறு போல பெரும் வெள்ளத்தை கரை புரண்டு செய்தார் சிவபெருமான் அதை காவலர்கள் உடனே மாணிக்க வாசகரை கரைக்கு அழைத்து வந்து ஓடி சென்று மன்னரிடம் இப்படி மாணிக்க வாசகரை காக்க ஈசன் ஏற்படுத்திய இந்த பெரும் வெள்ளத்தை அடைக்கதான் மன்னர் உத்தரவு போட வந்தி பாட்டியும் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம சிவபெருமான வேண்டி அழுதுகிட்டு இருந்தாங்க உண்மையான பக்தி இருக்கும் இடமெல்லாம் சிவனின் அருள் நிறைந்திருக்கும் அல்லவா வந்தி பாட்டிக்கும் அருள் செய்ய நேரில் ஓடி வந்தார் ஈசன் ஆறடி உயரம் செக்க சிவந்த உருவம் இறுக்கி அணிந்த உடைகள் கையில் மண்வெட்டியுடன் கூலிக்கு ஆளு வேணுமோ கூலி கூலியோ கூலி அப்படின்னு ஈசன் கத்த வந்தி பாட்டி வெளியே வந்தால் தம்பி என்னுடைய பங்கிற்கு ஆற்றின் கரையை உயர்த்த நீ கூலிக்கு வர முடியுமாப்பான்னு கேட்டாங்க கண்டிப்பா வர பாட்டி எனக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க அப்படின்னு சிவபெருமான் கேட்டார் அதுக்கு வந்தியோ இங்க பாருப்பா இந்த ஏல பாட்டி கிட்ட பணம் எல்லாம் இல்ல நானே புட்டு வித்து பொழப்ப நடத்திட்டு வரேன் வேணும்னா கூலிக்கு பதிலா உனக்கு சாப்பிட புட்டு தர சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க சரி பாட்டி எனக்கும் பார்க்க பாவமா இருக்கு அப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க நீங்க செய்யற புட்டுல வெறும் முதிர்ந்து போற புட்ட மட்டும் எனக்கு கூலியா கொடுத்தாலே போதும் உதிராத புட்ட எல்லாத்தையும் நீங்க வித்துக்கலாம் உங்க வேலைய நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு வந்தியும் சம்மதம் சொல்ல பாட்டி இப்போ எனக்கு ரொம்ப பசியா இருக்கு அதனால எனக்கு நீங்க முதல்ல புட்டு செஞ்சு கொடுங்க சாப்பிட்டுட்டு நான் போய் உங்க பங்கு கரையை உயர்த்துறேன் அப்படின்னு சொல்றாரு வந்தி பாட்டி சரிப்பா நான் போய் புட்டு செய்யறேன் நீ அதுக்குள்ள ஆத்தங்கரைக்கு போய் நான் வந்தி பாட்டியோட கூலி ஆள்னு சொல்லி உன் பேரை மட்டும் பதிவு செஞ்சுட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்ல சம்மதித்தார் சிவபெருமான் அட இவ்வளவு கேட்டேன்னு உன் பேரை கேட்க மறந்துட்டேனப்பா அப்படின்னு அப்படின்னு வந்தி பாட்டி கேட்க சொக்கநாதர் என்று சொல்லி விடை பெற்றார் பரம்பொருள் வந்தி பாட்டியும் உள்ள போய் புட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அவங்க சமைச்ச எல்லா புட்டுமே உதிர்ந்து போனது கொஞ்ச நேரத்துல பெயர் பதிக்க போன ஈசனும் வீடு திரும்பி சாப்பிட உட்கார்ந்தாரு இருந்தாலும் விற்பனைக்கு புட்டு இல்லையே அப்படின்னு கொஞ்சம் கூட மனம் சுலிக்காமல் கொடுத்த வாக்கின்படி உதிர்ந்து போன அனைத்து புட்டையும் ஈசனுக்கே முழு மனதுடன் பரிமாறினால் வந்தி வயதார சாப்பிட்ட சிவபெருமான் கரையை உயர்த்த புறப்பட்டார் ஆத்தங்கரைக்கு போனதும் கரையை உயர்த்தாம மண்ணை எடுத்து அள்ளி கொட்டுற மாதிரி கொஞ்ச நேரம் பாசாங்கு செஞ்சு அங்க இங்க ஆடி பாடிட்டு அப்பப்ப ஒரு மரத்துக்கு கீழே போய் படுத்து ஓய்வும் எடுக்கிறாரு இத கவனித்த காவலர்கள் அவரை கண்டிக்க ஒவ்வொரு முறை கண்டிக்கும் போதும் எழுந்து போய் மண்ணை கொட்டுற மாதிரி நடிக்கிறாரு காவலர்கள் வேறு பக்கம் போனதும் திரும்ப போய் படுத்துக்கிறாரு இப்படியே தன் பொழுத போக்கினார் சரியா அந்த நேரம் பார்த்து வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்க அரிமர்த்தன பாண்டியன் அந்த இடத்துக்கு வராரு பகுதிகளும் உயர்ந்து காணப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் உயராம அப்படியே பார்த்து இது யாருடைய பகுதி அப்படின்னு மன்னர் விசாரிக்கிறார் காவலர்கள் உடனே வந்தியின் சார்பாய் கூலியாளாக வந்து மரத்தடியில் தூங்கி கொண்டிருந்த சிவபெருமானை காமிக்கிறாங்க வந்தது கோபம் மன்னனுக்கு காவலர் கையில வச்சிருந்த ஒரு புடுங்கி படுத்திருந்த சிவபெருமானின் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடித்தார் அடுத்த நொடி அகிலத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளின் முதுகிலும் அந்த ஒரு அடி விழுந்தது மன்னர் உட்பட அனைவருமே வழி தாங்காமல் ஆ என்று அலறினர் வீட்டில் இருந்த வந்தி பாட்டி சிறையில் இருந்த கூட வலி தாங்காம அவரவர் முதுகை தடவி கொண்டனர் எழுந்த சிவபெருமான் சிரித்துக்கொண்டே கொண்டே ஒரு கூடை மணலை அள்ளி வந்தியின் கரை கொட்டி மாயமாக மறைந்தார் மறு கணமே அனைத்து கரைகளும் உயர்ந்து ஆர்ப்பரித்த வைகை அடங்கியது உடனே மண் சுமந்து தன்னிடம் தான் கூலியாளாக வந்தார் அப்படின்னு தன் காவலர்கள் கிட்ட கேட்டு வந்தியின் வீட்டை நோக்கி ஓடினார் அப்போ அவர் அங்க கண்ட காட்சி அவரை நிலை கொலைய செய்தது வந்தியின் வீட்டு வாசல்ல வானத்தில் இருந்து தங்க விமர் ஒண்ணு வந்து இறங்கியது அதுல இருந்து வந்த சிவகணங்கள் வந்தி பாட்டிய மிக மரியாதையுடன் சிவலோகம் அழைத்து சென்றனர் அந்த காட்சியை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் மனமுடைந்து போனார் அப்பனே சொக்கா புட்டுவிற்கும் இந்த பாட்டிக்கு கிடைத்த அருள் எனக்கு கிடைக்கலையே காட்சி கொடுத்த ஒன்னையும் கடவுள் என்று தெரியாமல் பிரம்பால் அடித்து விட்டேனே இனி இந்த பாவத்தை எங்க போய் நான் கழுவுவேன் அப்படின்னு கதறி அழுதார் அப்போ மீண்டும் அசிரீரியாக அங்கு ஈசன் ஒழித்தார் பாண்டியன் இவை அனைத்தும் நான் நடத்திய திருவிளையாடலே நரிகளை பரிகளாக்கியதும் நானே மாணிக்க வாசகரை காக்கும் பொருட்டு வைகை ஆற்றை பொங்கியல செய்ததும் நானே வந்தியின் பிட்டிற்காக மண் சுமந்து உம்மிடம் பட்டு இன்று அவளை ஆட்கொண்டவனும் நானே இனி நீ மாணிக்க வாசகரை விடுவித்து அவனிடம் மன்னிப்பு கோரி நல்லாட்சி செய்து இறுதியில் எம்மை வந்து அடைவாயாக சொல்லி அருள் மனம் மகிழ்ந்த மன்னன் மாணிக்க வாசகரை விடுதலை செஞ்சு அவரிடம் மன்னிப்பு கோரி மீண்டும் தன் முதல்மை மந்திரியாக இருக்கும்படி வேண்டினார் ஆனால் தனக்காக சிவபெருமான் இவ்வளவு செஞ்சாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உலக பதவிகள் மீது ஆசை வருமா என்ன மந்திரி பதவியை துறந்து தில்லைக்கு புறப்பட்டார் மாணிக்கவாசகர் அங்கிருந்து தன் முழு வாழ்க்கையும் ஈசனுக்காக அர்ப்பணித்து இறைவனடி சேர்ந்தார் சிவனுடைய திருவிளையாடல்கள் பல ஆனா என் பக்தனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் நானே ஓடி வருவேன் அப்படின்னு எல்லாருக்கும் உணர்த்த நடத்திய இந்த ஒரு திருவிளையாடல் உண்மையிலேயே ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒன்றுதான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்